தாராபுரம் உழவர் சந்தை சுற்றுவட்டார பகுதிகளில் சாலை ஓரம் அமைக்கப்பட்டுள்ள காய்கறி கடைகளை அப்புறப்படுத்த வந்த அதிகாரியிடம் வியாபாரிகள் வாக்குவாதம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட 20வது வார்டு அண்ணா நகர் பகுதியில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட நபர்கள் குடிபெயர்ந்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள உழவர் சந்தைக்கு தாராபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் விளைவிக்கும் காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளை வியாபாரிகள் வியாபாரம் செய்வதற்காக தாராபுரம் உழவர் சந்தைக்கு எடுத்து வருவார். இந்த நிலையில் உழவர் சந்தை விவசாயிகள் தாராபுரம் நகராட்சி நிர்வாகத்திடம் உழவர் சந்தை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சாலையோர காய்கறி வியாபாரிகளை அப்புறப்படுத்த கூடிய புகார் மனுவின் அடிப்படையில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி சாலையோரம் காய்கறிகளை விற்பனை செய்து வரும் மூதாட்டி மற்றும் வியாபாரியிடம் திடீரென துப்புரவு பணியாளர்களை வைத்து கடைகளை அப்புறப்படுத்தியதால் தங்கள் கடைகளை அகற்றி விடுவோம் என வியாபாரிகளை மிரட்டி தாராபுரம் நகராட்சி அலுவலர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதிகாரிகளிடம் வியாபாரிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.